நம்ம இந்தியாவை ஆண்ட ஆங்கிலேய பிரதமர் அட்லி ஒருமுறை இந்தியாவுக்கு வந்தபோது என்ன சொன்னார் என்று தெரியுமா? காந்தி மூலமாக தான் உங்களுக்கு சுதந்திரம் கிடைத்துள்ளது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அதெல்லாம் விட சுபாஷ் சந்திரபோஸ் என்ற ஒரு ஆள் இல்லை என்றால் உங்கள் நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்க வாய்ப்பே இல்லை என்று சொல்லியிருக்கிறார். நம்மளை ஆட்சி செய்த வெள்ளைக்காரனே இப்படி சொல்லும் அளவிற்கு அப்படி என்ன நடந்தது என்று தெரியுமா? காந்தி அஹிம்ச கொள்கையே சிறந்தது என்று சொல்ல வெள்ளைக்காரனும் அது தனக்கு சாதகமாக எடுத்துக்கொண்டு இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுப்பதற்கு கொஞ்சம் கூட அசைவது போல தெரியவில்லை. ஆனால் சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய கொள்கையில் பயங்கர பிடிவாதமாக இருந்தார். எந்த அளவுக்கு என்றால் சுபாஷ் சந்திர போஸ் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இந்திய வீரர்களிடம் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருப்பார்களாம். அதாவது, நீங்கள் பன்னிரண்டு லட்சம் இந்திய வீரர்கள் வெறும் இருபத்தி ஐந்தாயிரம் பிரிட்டிஷ் வீரர்களுக்கு கீழே வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். நாம் நினைத்தால் அவர்களை திருப்பி அடிக்க முடியாதா என்ன? இது நம்முடைய நாடு, நாம் தான் போராடியாக வேண்டும் என்று அவர் அன்று விதைத்த விதை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஐந்தில் சுபாஷ் சந்திர போஸ் இறந்த பிறகும் அவர் சொன்ன பேச்சை கேட்டு பன்னிரண்டு லட்சம் இந்திய வீரர்களும் இருபத்தைந்து ஆயிரம் பிரிட்டிஷ் வீரர்களுக்கு எதிராக திரும்புகிறார்கள். இது சுபாஷ் சந்திர போஸ் உடைய கொள்கையாச்சு என்று மிரண்டு போன பிரிட்டிஷ் அன்றுதான் மொத்த இந்தியாவுக்கும் சுதந்திரம் கொடுத்துள்ளது. சுபாஷ் சந்திர போஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் கூறி என்னை பின்தொடருங்கள்.